வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அத்திப்பழத்துடைய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். அத்திப்பழத்தில் கலோரிகள் மிக குறைவாக இருக்கிறதால உங்களுடைய உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் குறைக்கிறதுக்கும் குறைவான கலோரிகள் கொண்ட உணவு கட்டுப்பாட்டை வந்து மேம்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் கண்டிப்பாக அத்திப்பழத்தை தங்களுடைய உணவுகளில் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இதனால உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கூட கண்ட்ரோல் பண்ணப்படும். அத்திப்பழம் அல்லது அஞ்சீர் என அழைக்கப்படக்கூடிய இந்த சிறிய வகை பழமானது நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம் அல்லது உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தையும் எடுத்துக்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு அதிகப்படியான ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து, ஜிங்க், மெக்னீசியம், இரும்புச்சத்து போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கிறதால இந்த சத்துக்கள் கிடைக்காம போறதால உங்களுக்கு என்னென்ன நோய்கள்லாம் ஏற்படுதோ அதையெல்லாம் அத்திப்பழம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்தும், வராமலும் தடுக்கும். ஸோ என்னென்ன நோய்களை அத்திப்பழம் உங்களுக்கு குணப்படுத்துது, வராமல் தடுக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். சர்க்கரையினுடைய அளவை குறைக்கிறது அத்திப்பழம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுல அத்திப்பழம் முக்கிய பங்கு வகிக்குது. ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து அத்திப்பழத்தில் அதிகம் நிறைந்திருக்கிறதால உணவு செரிமானம் ஆகக்கூடிய நேரத்தை இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகரிச்சிடும். அதனால இதன் காரணமாக இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மிக மெதுவாக உங்களுடைய உடனால உட்கிரகிக்கப்படும். எனவே உடனடியாக உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவானது அதிகரிக்கக்கூடிய ஆபத்து முன்னாடியே தவிர்க்கப்பட்டுரும். ஆனால் நீங்கள் காய்ந்த அத்திப்பழங்கள்ல அதிக அளவு சர்க்கரை நிறைந்திருக்கிறதால அதை நீங்கள் மிக சிறிதளவே தான் வந்து உட்கொள்ளணும். ஸோ அதாவது உலர்த்தி இருக்கக்கூடிய அந்த அத்திப்பழத்தை சுகர் பேஷண்ட்ஸ் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. வேணும்னா நீங்கள் பிளட்ல உங்களுடைய சுகருடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத செக் பண்ணிட்டதுக்கு அப்புறம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் உலர்ந்த அத்திப்பழத்தை வந்து அளவோடு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு நீங்கள் உங்களுடைய உணவுகளில் இந்த அத்திப்பழத்தை எடுத்துக்கலாம். அத்திப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் ரத்தத்தில் இருக்கக்கூடிய ட்ரைகிளிசரைடை குறைக்கிறதாக வல்லுநர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இதை தவிர உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பினுடைய அளவையும் இந்த அத்திப்பழம் உங்களுக்கு குறைக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பொட்டாசியம் அதிகமாக அத்திப்பழத்தில் நிறைந்திருக்கிறதால உங்களுடைய பிபின்னு சொல்லக்கூடிய அந்த பிளட் பிரஷர், ரத்த அழுத்தத்தை அத்திப்பழம் உங்களுக்கு கண்ட்ரோலாக வைக்கிறதால ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய அடைப்புகள் வந்து போகிறதுக்கும் இதய கோளாறுகளால் வரக்கூடிய ஆபத்தை குறைக்கிறதுக்கும் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வழி செய்கிறது அத்திப்பழம். செரிமானத்தை மேம்படுத்தும் அத்திப்பழம். அத்திப்பழத்தில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து நமது உடலினுடைய செரிமான மண்டலத்தை வலுவாக்குவதற்கு உதவிகரமாக இருக்கு. தீராத வயிற்று வலியால் அவதிப்பட்டு வருபவர்களுக்கும் அத்திப்பழம் ஒரு சிறந்த தீர்வாக விளங்கும். மேலும் வயிற்றில் இருக்கக்கூடிய நல்லது செய்யக்கூடிய அந்த நன்மை அளிக்கக்கூடிய பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்தி செரிமானத்தை இன்னும் உங்களுக்கு ஆரோக்கியமாகவும் வலுவாக்கவும் வந்து அத்திப்பழம் உதவிகரமாக இருக்கும். மேலும் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களாம் தொடர்ந்து அத்திப்பழத்தை வந்து தங்களுடைய உணவுகளை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதனால வந்து செரிமானத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், அஜீரணம் சார்ந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களாம் அதை கியூர் பண்ணிக்கிறதுக்கு தொடர்ந்து அத்திப்பழத்தை வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. நீங்கள் அத்திப்பழத்தை வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம் அல்லது உலர வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்திப்பழத்தையும் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்வது இது உங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கும்.
மேலும் அடிக்கடி வந்து நொறுக்கு தீனிகளை உட்கொள்ள விரும்பக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு ஏற்ற தேர்வாக அந்த நொறுக்கு தீனிகள்லாம் வந்து நீங்கள் தவிர்த்துட்டு அத்திப்பழத்தை வந்து கொடுக்கலாம். இதில் வந்து கலோரிகள் மிக குறைவாக இருக்கிறதால உடல் எடை குறைப்பிற்கும் குறைவான கலோரிகள் கொண்ட உணவு கட்டுப்பாடோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது உதவிகரமாக இருக்கும். ஸோ இது தவிர அத்திப்பழத்தில் வந்து பிளட்ல இருக்கக்கூடிய சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல்லாம் இருக்குது. தொடர்ந்து நீங்கள் அத்திப்பழத்தை சாப்பிடும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பல விதமான பிரச்சனைகளை குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்களையுமே வராமல் தடுத்து நலமோடு வாழலாம். ஸோ அதனால் நீங்கள் தினமும் அத்திப்பழத்தை சாப்பிட முடியல அப்படின்னாலும் வாரத்தில் 2 நாட்கள் அல்லது 3 நாட்களாவது அத்திப்பழத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதை நீங்கள் வந்து உலர வைக்கப்பட்ட அத்திப்பழத்தையும் எடுத்துக்கலாம் அல்லது ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய அத்திப்பழத்தையும் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியது தான். அத்திப்பழத்தை சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.